Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இன்ஃபோசிஸ். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, ஆல்மோஸ்ட் டெப்ட் free company. P E and P B பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான் நம்மளுடைய லிமிட்டை தாண்டி போயிருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரியான லார்ஜ் கேப் கம்பெனிஸுக்கு பிபியில் வந்து இன்னும் ரிலாக்ஸேஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ அந்த வகையில் பார்த்தோம்னா இவன் ஆல்ரெடி தன்னுடைய புக் வேல்யூக்கு ஒம்பது மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். நெக்ஸ்ட்டு சப்சிக்வெண்ட்டாக இவன் இனிமேல் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகணும். அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய லெவலும் இன்க்ரீஸ் ஆகணும். அப்படி ஆகும்போது இவன் சப்சிக்வெண்ட்டாக மேலே பிளாஸ்ட் ஆகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய லெவலுக்கு எவ்வளவு தூரத்துக்கான வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு ஏறுறது ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ one year forward E P S estimations வந்து எதிர்பார்க்கக்கூடியது அறுபத்தி மூணு புள்ளி எட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பின்னாடி அதோட இதை பார்க்கலாம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல நாற்பத்தி ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி எட்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒம்பது பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து ஆனுவல் அனாலிசிஸ்ல வந்து கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ வந்து போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ்ல இருந்த கேஷ் ஃப்ளோ இப்போ பிளஸ்ல இருக்கு. அது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட் கேஷ் ஃப்ளோ. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது நெட் ப்ராஃபிட் வந்து லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ரெவென்யூ வந்து ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவன் வந்து லாஸ்ட் இயரில் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறான், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி மூணு, இது ஒரு நல்ல ரேட்டு. அதே மாதிரி எபிட் வந்து பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு இருக்குது, அதுவும் நல்ல ரேட்டு. நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் பார்த்தோம்னா இப்போ பதினேழு புள்ளி பதினேழு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறா, அதுவும் நல்ல ப்ராஃபிட். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இப்போ இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கான்னு நம்ம பார்க்குறோம். இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இருக்கிறா. இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது சப்சிக்வெண்ட்டாக இது வந்து bullish trend, next level of bullish ட்ரெண்டை எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்போ இவன் வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் என்ன கொண்டு வந்திருக்கிறான், டிடிஎம் என்ன எவ்வளோ தூரம் இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். நமக்கு வந்து குவார்டர்லி ரிசல்ட்டில் இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பரோடு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ அஞ்சு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு இரநூறு கோடி ரூபா, நூற்றம்பது கோடின்னு வச்சுக்கலாம், நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா கிட்ட முப்பது பைசா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா மார்ச் மாதம் எடுத்ததை காட்டிலும் கீழே இறங்கியிருக்கு. இதுதான் இவனுடைய பேட்டர்னாக நம்ம பார்த்தோம்னா மார்ச் மாதத்தோட அப்படியெல்லாம் அவனுக்கு அந்த பேட்டர்ன் நம்ம செட் பண்ண முடியல. இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்டை நம்ம பார்த்துக்குவோம். கொஞ்சமாக மார்ஜினலாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வராங்க இந்த ஒரு மூணு குவார்டர் நாலு குவார்டரா அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி அறுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இப்போ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போடுறோம். நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை ஸ்லாப்பாக பார்த்துருவோம். ஃபேர் ப்ரைஸை ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸை காட்டிலும் மூன்றரை மடங்கு கூட போய்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து இபிஎஸ் வந்து நாலு குவார்ட்டருக்குமே ப்ரொஜெக்ட் பண்ணிவிட்டு டிடிஎம் எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடியதுலேயே மேக்ஸிமம் ப்ரைஸ் எதில் இருக்கோ அந்த ப்ரைஸை நம்ம வந்து அனாலிசிஸ்க்குள்ளே நம்ம ஃபிட் பண்ணுவோம். இப்போ அதில் வந்து பார்த்தோம்னா அறுபத்தி ஆறு நம்ம கிடைக்குது. இதில் வந்து நமக்கான மினிமம் ப்ரைஸுங்கிறது எண்ணூற்றி அறுபத்தஞ்சாவும் மேக்ஸிமம் ப்ரைஸுங்கிறது மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவும் இருக்குது. இப்போ இந்த மூ எண்ணூற்றி அறுபத்தஞ்சுங்கிறது இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆனதாக இருக்காது, இந்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆன ப்ரைஸ்லேருந்து தான் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த சைக்கிள் எண்ட் ஆகக்கூடிய காலகட்ட இப்போதைக்கு இருக்கக்கூடிய இபிஎஸோடைய டேட்டா பிரகாரம் இந்த சைக்கிள் எண்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் வந்து மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நமக்கு வந்து பாட்டம் ப்ரைஸுங்கிறது எண்ணூற்றி அறுபத்தஞ்சாவும் டாப் ப்ரைஸுங்கிறது மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவும் இருக்குது. இப்போ இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ப்ரைஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா இப்போ நடுவில் இருக்கக்கூடிய சைக்கிள் இப்போ எந்த சைக்கிளில் இருக்கிறான்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கிறான். இப்போ இவன் இதோடைய கீழே எடுத்தான்னா சப்போர்ட் ரேஞ்சுங்கிறது சப்போர்ட் ஒன்றுங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, சப்போர்ட் ரெண்டுங்கிறது ஆயிரத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. சப்போர்ட் ரெண்டை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் பாட்டம் ப்ரைஸ் ஆனால் எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு, அதை உடச்சிட்டு போயிட்டான்னா எழுநூற்றி ஐம்பது அறநூறு அந்த ரேஞ்சுக்கு ஓடியாந்துரும். நம்ம அதை நம்ம மார்க் பண்ணலை, சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் பார்த்துக்கலாம். சப்போஸ் இவன் வந்து மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன்ங்கிறது ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் வந்து ஆர் ஒன்னாக இருக்குது. ஆர் டூ அப்படிங்கிறது நம்மளுடைய மேக்ஸிமம் ப்ரைஸான மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாக இருக்குது. இப்போ ஆர் ஒன்னுக்கும் மேக்ஸிமம் ப்ரைஸுக்கும் நடுவில் கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு இந்த லெவலில் இருக்குது.
இப்போ என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இவன் வந்து முதல்ல ரெண்டாயிரத்தி இருபது இந்த கொரோனா காலகட்டங்களில் வந்து மேலே ஏறிட்டு திருப்பி இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இவன் திருப்பி இப்படி மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரியான சூழலில் இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு ஸ்டேஜில் ஏப்ரல் மே ஜூன் மாதத்துக்கு பிறகு இவன் ஏற ஆரம்பித்தவன் நேர நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு நெக்ஸ்ட்டு இது வந்து ரெசிஸ்டன்ஸ் லைனுக்கு போய் டச் பண்ணிட்டு திருப்பி அந்த லைனுக்குள்ளேயே கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். அப்போ இவன் சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லைனோட அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டோட ரேஞ்ச் வந்து ரெண்டாயிரத்தி நூ ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இதை இன்னும் கொஞ்சம் இந்த மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்னு கால்குலேட் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் போகல, இந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் இது வரைக்கும் போயிருக்கிறான். அந்த ரெண்டு எக்ஸ்பீரியன்சஸ்லையும் இந்த ரேஞ்ச் வரைக்கும் தான் போயிருக்கிறான். அதனால நம்ம இதை எடுத்துக்கோ, இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இவன் எப்படி வந்து அப்படியே வந்து மேலே வந்து இவன் அப்படியே ஸ்வீப்பாக மேலே ஏறுறான். அப்படி மேலே ஏறுறான்னா எங்கேயும் தங்கு தடை இல்லாமல் அவன் வாட்டு இந்த இடத்துல இருந்து தங்கு தடையே இல்லாமல் அவன் வாட்டு மேலே ஏறி இருக்கிறான். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், போன தடவை இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இதுக்குள்ளேயே ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இந்த ப்ரைஸை கொண்டு வந்திருக்கிறான். இது ஸ்விங் எடுத்தான்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ நமக்கு வந்து ஒரு ஸ்டெப்பான ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஸ்விங்கில் கொஞ்சம் மேலே போனோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நா ஐநூற்றி நாற்பதுங்கிற லெவலில் எடுத்துக்கலாம். இதை தாண்டி பிளாஸ்ட் ஆனா அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எதிர்பார்க்கலாம். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய மிட் பாயிண்டோட ப்ரைஸுங்கிறது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு. இதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். அதே மாதிரி கீழே சப்போஸ் வந்து கீழே அடித்து டவுன் ட்ரெண்டில் இறங்குறான்னாக்க இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சான ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுலேருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுங்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதை கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து சாரி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஒரு சப்போர்ட் லெவல். அதுக்கும் கீழே வந்தான்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்டு அப்படிங்கிறதுக்கான ஒரு சப்போர்ட் லெவல். அதுக்கும் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னால் எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு. இதை உடச்சிட்டான்னா கொஞ்சம் பெரிய ஃபால், இது புக் வேல்யூவை அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய ஃபால் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.